மாறன் சீரியலில் வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி வள்ளி வந்து வீராவோட மனசை வந்து கரைச்சி மாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மழை வர்ற மாதிரி இருக்குது, அத்தை நான் சொல்கிறத கேளு, தயவு செஞ்சு கொஞ்சம் வா அப்படின்னு சொன்னோன்னா, முடியாது, என் வீரா மனசை வந்து நான் மாற்றாமல் உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கலைன்னா அப்புறம் நான் வந்து உனக்கு அம்மாவாக இருந்து என்ன பிரயோஜனம், நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு, அவளா நானான்னு பார்த்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை நான் சொல்கிறத கேளு, அவள் கொஞ்சம் கூட மனசெல்லாம் மாற மாட்டா, நீ வந்து அவசரப்பட்டு மழையில் நனையா வேணாம் அப்படின்னு சொல்கிறப்ப மழை வந்து நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருது. பெய்ய ஆரம்பித்தோன்னே ரெண்டு பேரும் வந்து மழையில் வந்து மாறனும் சரி வள்ளியும் வந்து நல்லா நனைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சொல்ல சொல்ல வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. பிருந்தா வந்து வாசலில் வராங்க. வந்தோடனே, மாமா என்ன மாமா அவங்களோட சேர்ந்து நீங்களும் நனைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் உள்ளே வாங்க அப்படின்னோடனே, இல்லை வர முடியாது, அவள் வந்து அவ்வளோ தூரம் வீம்பு பிடிச்சிக்கிட்டு இருந்தான்னா அவ்வளோ இதில் பாதி வந்து கூடவா எனக்கு இருக்காது, விடு நானா அவளான்னு நான் பார்த்துக்குறோம், அப்படி என்ன தப்பு செஞ்சுட்டான் என் பையன், அவன் மேலே வந்து விருப்பப்பட்டான், அவளுக்கும் அவனை வந்து மாறனை வந்து பிடிக்குங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும், ஏதோ ஒரு காரணம் அவனை வந்து தடுக்குது, பட் எதுவாக இருந்தாலும் அவன் வந்து கூடி சீக்கிரம் வந்து மாறனை வந்து புரிஞ்சுப்பா, நீ போய் உன் வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு அக்கா தயவு செஞ்சு வாக்கா அப்படின்னு வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஏன் வீராவோட அம்மா முத்துலட்சுமி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ இப்போ ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து கஷ்டப்படுறாங்க, நீ உனக்கு மாப்பிள்ளையை தான் பிடிக்கலன்னு சரி, ஆனால் அந்த அம்மா வந்து என்ன தப்பு செஞ்சாங்க, நீ வந்து அவங்களையும் சேர்த்து இல்லை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்பையும் வந்து வீரா வந்து மனசு கேட்காம அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா கிட்ட வந்து நீ வரலன்னா போ, நான் கொடையை வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொடையை வந்து மாறன்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. மாறன் வந்து கொடையை வந்து கரெக்டாக நீட்டி வள்ளிக்கு பிடிக்கிறாங்க. பிடிக்கிற அதே சமயத்தில் இந்த பக்கம் இந்த சைடுலேருந்து வந்து வீரா வந்து கொடையை வந்து பிடிக்கிறாங்க. அப்போ வந்து வீரா வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா, நீ என் மேலே பாசம் வச்சுருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா, ஆனால் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் கையையும் சரி இந்த பக்கம் வீரா ரெண்டு பேரையும் தோளில் இப்படி சாஞ்சிட்டு நடுவில் வந்து நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறத வந்து நான் பார்க்கணும், அப்போ தான் வந்து என் வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து சந்தோஷமாக நானும் வந்து குடும்பம் இல்லைன்னுங்கிற கவலையெல்லாம் மறந்து சந்தோஷமாக இருப்பேன். வீரா ஒரு விஷயம் நான் உனக்கு சொல்கிறேன், உனக்கு எல்லா உண்மையும் ஒரு காலத்தில் வந்து புரிய வரும், அப்படி புரிய வர்றப்ப நீ வந்து எவ்வளோ தப்பு பண்ணியிருப்ப அப்படிங்கிற விஷயத்தை வந்து உணர்ந்து நீயே வந்து மாறன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குற சூழ்நிலை வரும், அது வரைக்கும் நீ கொஞ்சம் வந்து பொறுமையாக இரு அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.